வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் இந்திய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் கீழ் எங்கள் ஆணையம் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. எங்களுடைய ஆணையமானது ஆஃபீஸ் எல்லா ஸ்டேட்ஸ், எல்லா மாநிலங்களிலும் நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்காக எங்களுடைய ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. தமிழ்நாட்டின் விவசாய பெருமக்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான உதவிகள், அவங்க வேளாண் விளைபொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி எவ்வாறு செய்யலாம், ஏற்றுமதி செய்வதற்கான ஹெல்ப், எந்த விதமான நாங்கள் வந்து நிதி உதவி, மற்ற உதவிகளை ட்ரைனிங் ஆகட்டும் இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகட்டும், வே தரமான பொருட்களை எவ்வாறு நம் இதர நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம் அப்படிங்கிற ப்ரோக்ராம் வந்து நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். நம் நாட்டிலிருந்து வேளாண் மற்றும் உணவுப் பொருட்கள் ரெண்டே கால் லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ரெண்டே கால் லட்சம் கோடி மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் இந்திய நாட்டிலிருந்து நாம் ஏற்றுமதி செய்திருக்கிறோம். இதில் தமிழ்நாட்டின் பங்கு வந்து ஆறாவது பொசிஷன். நம்ம ஒரு ஏழு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். பதினோரு லட்சம் கோடியிலிருந்து பதிமூணு லட்சம் கோடி மதிப்பிலான வேளாண் பொருட்களை நாம் ஏற்றுமதி செய்துள்ளோம் தமிழ்நாட்டிலிருந்து. மகாராஷ்டிரா மாநிலம், குஜராத், உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி மாநிலங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசையில் இருந்தாலும், தமிழ்நாடு ஆறாம் வரிசையில் இருந்தாலும், தமிழ்நாட்டு விவசாய பெருமக்கள் விளைவிக்கின்ற வேளாண் பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து நிறைய ஏற்றுமதியாளர்கள் இங்கே வந்து இங்கே இருக்கிற உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள்கிட்டேருந்தும் இல்லை உழவர்கள்கிட்டேருந்துமே டைரெக்டாக வாங்கிட்டு போய் அவங்க வந்து அவங்களோட துறைமுகத்திலிருந்து மகாராஷ்டிரா மும்பை துறைமுகமாக இருக்கட்டும், குஜராத் துறைமுகமாக இருக்கட்டும், அங்கேருந்து அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோடது பதிமூணு லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்கள்னு டேட்டா காமிச்சாலும் கண்டிப்பாக இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி இருபத்தி ஆறு லட்சம் கோடி குறைவில் இருக்காது நம்மளுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், தமிழ்நாட்டு விவசாயிகள் விளைவிக்கின்ற வேளாண் பொருட்கள். ஸோ இப்போ நம்ம ஏற்றுமதி பண்ணணும்னா மேடம் ரொம்ப அழகாக சொன்னாங்க, எங்களோட பாதி விஷயத்தை அவங்களே கவர் பண்ணிட்டாங்க. நம்ம இங்கே ஒரு மாவட்டத்தில் சாப்பிட்ற சாப்பாட்டை அதே அந்த இட்லி மாவை கொண்டு போய் நீங்கள் சென்னையில் விற்கணும்னா அதுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பேக்கிங்லாம் சேஞ்ச் பண்ணணும். சென்னையிலேருந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக அதுக்கு பேக்கேஜிங் சேஞ்ச் பண்ணணும், பிராண்டிங் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு தரம் பார்க்கணும். தரம் சரியாக இருந்தால் மட்டும் நம்மளால் வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். தரம் சரியாக இல்லைன்னா நம்மளால் ஏற்றுமதி பண்ண முடியாது. நம்மளோட விளைபொருட்கள் நிராகரிக்கப்பட்டுவிடும். இல்லது அல்ல அது அவ அது வந்து திரும்பி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க நம்ம கண்ட்ரிக்கு. ஸோ நம்மளோட எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் அது ஒரு லாஸ், நம்மளோட உழவர் உற்பத்தியாளர்களுக்கும் அது ஒரு பெரிய லாஸாக இருக்கும். அதனால் எங்களுடைய ஆணையமானது எப்படி உங்களோட பொருட்களை தரத்தை மேம்படுத்தலாம், அந்த தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு கட்டமைப்பை எப்படி மேம்படுத்தலாம் மற்றும் சந்தை மேம்படுத்தலாம், அதுக்கான நிதி உதவிகளை வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட வேளாண் பொருட்கள் அறுவடை செய்த பின் கோல்ட் ஸ்டோரில் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோல்ட் ஸ்டோரில் வைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு நாற்பது சதவிகிதம் உங்களுக்கு நிதி உதவி கொடுக்குறோம். இது வந்து லோன் கிடையாது. நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணிங்கன்னா அதுக்கு நாற்பது ரூபா நாங்கள் கொடுப்போம். இதே ஏற்றுமதியாளர் வந்து ஒரு பெண் ஏற்றுமதியாளராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து சதவிகிதம் வரைக்கும் நாங்கள் வந்து நிதி உதவி கொடுப்போம். எஸ்சி எஸ்டி தரப்பில் வாய்ந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமாக இருக்கட்டும் இல்லை ஏற்றுமதியாளர்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் நாங்கள் வந்து எழுபத்தைந்து பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் நிதி உதவி செய்கிறோம். அதை தவிர நம்ம ட்ரேட் ஃபேர் அப்படின்னு பண்ணுறது நம்ம நாட்டில் இருக்கட்டும் இல்லை பிற நாடுகள் மேல் நாடுகளில் போய் நம்ம வந்து நம்மளோட பொருட்களை சந்தைப்படுத்தும் போது இங்கேருந்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ சமீப காலத்தில் பிப்ரவரி மாதத்தில் துபாயில் ஒரு பெரிய ஃபேர் நடந்துச்சு. அந்த ஃபேரில் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலேருந்து ஆறு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வந்து எங்கள்கிட்ட ஏற்றுமதியாளர்களாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அவங்க போய் அந்த ட்ரேட் ஃபேரில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நாங்கள் அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்தோம். அங்கே இருந்து அவங்க ட்ரேட் ஃபேரில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால நிறைய பிஸ்னஸும் அவங்களுக்கு கிடச்சிது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தான் இந்த மாதிரி ட்ரேட் ஃபேர்ஸ்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எங்களோட நோக்கம் வந்து நிறைய உற்பத்தியாளர் நிறுவனம் முன் வரணும், நிறைய உற்பத்தியாளர் முன் வரணும், ரெஜிஸ்டர் ஆகணும், தரமான பொருட்களை விளைவிக்கணும், அந்த உங்களோட பொருட்கள் வந்து மேல் நாடுகள் வரைக்கும் போகணும். அதுக்கு வேணுங்கிற எல்லா விதமான உதவிகளையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நிஃப்டம்லேருந்து இங்கே ஒரு அரசு அதிகாரி வந்திருக்காரு. நிஃப்டம் கூட சேர்ந்து நாங்கள் ரொம்ப க்ளோஸாக வேலை பண்ணிகிட்ருக்கோம். எப்படி அவங்களுக்கு வந்து ஆண்டர்ப்ரனராக ஒருத்தர் தொழில் முனைவோராக எப்படி உருவாக்கலாம், அந்த தொழில் முனைவோரை எப்படி நம்ம வந்து ஏற்றுமதியாளராக ஆக்கலாம், அதுக்கு வேணுங்கிற ட்ரைனிங்கெல்லாம் என்னெல்லாம் கொடுக்கலான்னு அவங்களோட சேர்ந்து நாங்கள் வேலை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவரும் வந்து உங்களுக்கு அடுத்த செஷனில் சொல்லுவார் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இங்கே இருக்கிற விவசாய பெருமக்கள் உங்களுக்கு உங்களுடைய பொருட்களை இங்கே மேடம் வந்து எனக்கு அக்ரி பிஸ்னஸ் மேடம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி இருபத்தி அஞ்சு கோடி மதிப்பிலான பொருட்கள் இங்கேருந்து அரிசி மற்றும் இதர பொருட்கள் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. எல்லா வேளாண் பொருட்களையும் அரிசி, பருப்பு, பழம், காய்கறிகள், மதிப்பு கூட்டப்பட்ட காய்கறிகள், பழங்கள், இல்லை உலர்ந்த காய்கறிகள், பழங்கள், நிலக்கடலை, பவுல்ட்ரி, கால்நடை பொருட்கள் மற்றும் இதர பொருட்கள், கேஷ்யூ, முந்திரி இவைகளை வந்து நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். நான் சொன்ன மாதிரி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி மதிப்பிலான பொருட்களை நம்ம ஏற்றுமதி செய்கிறதுனால இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஐரோப்பியா, அமெரிக்கா மற்றும் அரப் கண்ட்ரீஸ், ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்க்கும் வந்து நம்ம நிறைய பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். துபாய் நம்மளோட பெரிய மார்க்கெட். அங்கே நம்மளோட இந்திய பொருட்களை வாங்குறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க. பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற நாட்கள்லையும் நாடுகள்லேருந்தும் நம்மளோட பொருட்களை வாங்குறாங்க. Malaysia, Singapore, Europe, America, Japan எடுத்துக்கணும்னா இவங்கெல்லாம் தரத்தை தான் வந்து முதல்ல வைக்கிறாங்க. தரமான பொருட்களாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வாங்கிப்போம் அப்படின்னு. ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது, தரமான பொருட்களை விளைவிங்க. ஏற்றுமதியாளர்கள் எங்கள்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க உங்களோட பொருட்களை. எனக்கு ஒரு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.